இப்போ வந்து இவங்க பார்த்தீங்கன்னா பம்பை கட்டை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மேல் பம்பை, கீழ் பம்பை. அந்த பம்பை பார்த்தீங்கன்னா உடுக்க மாடலில் இருக்கும். கீழ் பம்பை, மேல் பம்பை மரத்துலேயே ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
சரி
அது ரெண்டுமே வந்து மூட்டு போட்டு உங்களுக்கு தரணும்.
சரி.
மூட்டு போட்டு ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு டெலிவரி பண்ணணும். அப்போ அந்த வீடியோ காமிக்கணும் உங்களுக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம்னா ஒரு சொன்னீங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் பெருநகர்.
அட, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பெருநகர்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படியே.
என் ராமு.
ராமு.
19 ராமன் ஊர் பேர் சொல்லலாம்.
வடாலபுரம் புதூர் சொல்லிக்கிறேன்.
சரி. இப்போ உங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த பம்பை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பம்பை, உடுக்கை, மேல் பம்பை, கீழ் பம்பை, உடுக்கை ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஆ.
மேல் பம்பை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் பம்பை வரும். அது ஏன்னா நிறைய பேர் வந்து பித்தளையில் போடுவாங்க. இப்போ இவங்க வந்து மரத்தில் கேட்டிருக்காங்க. கீழ் பம்பை பார்த்தீங்கன்னா அந்த உடுக்கை மாடலில் வரும். அதுமாரி மாடலில் இப்போ இது பம்பை, இது நேர் பம்பை, இது உடுக்கை, இது ரெண்டு ரிங்கு ரெடி. உடுக்கை, ரிங்கு, பம்பை அனைத்து ரெடி. ரெடியாகிவிட்டது. உடுக்கை, பம்பை அனைத்து ரெடி. ஆறுமுகம் அவர்கள் காஞ்சிபுரம். அவங்க வந்து இந்த பம்பை, உடுக்கை, ரிங்கு, இது வந்து திம்மன்னு சொல்லுவாங்க. இது சேலத்து ஆத்தூர் லைனில் அடிக்கிற திம்மன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து பம்பைன்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ இந்த கட்டையை வந்து ஆர்டர் பண்ணாங்க. ஆர்டர் பண்ணி இப்போ வாங்கிட்டு போகிறாங்க. இவங்க தான் ஆறுமுகம். அப்படியே சொல்லுங்கள், எப்படிங்க இருக்க ரெடி பண்ணுதே?
பொருள் நல்லா தாங்க இருக்கு. பொருள் மூணுமே நல்லா இருக்குது.
சரி. இப்போ 3 பொருள் ஆர்டர் போடுறாங்க. இப்போ வாங்கிட்டு போகிறாங்க.